அநேகத்தின் மேல் உன்னை நான் அதிகாரியா வைப்பேன்னு சொன்னாரு. அதோட விட்டாரா? அதிகாரியா வைக்கிறது ஒரு பக்கம் இருக்குடா, நீ அதிகாரியா மட்டும் கிடையாது, என் சந்தோஷத்தில் நீ பிரவேசிப்பாய். ஏன்னா நீங்க மகிழ்ச்சியா இருந்தா என்னெல்லாம் நடக்கும்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுக்கு பலன். இயேசு கிறிஸ்து தனக்கு முன் வைத்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை என்ன பண்ணாராம்? சகித்தாராம். Praise God. அப்ப அங்க மிகப்பெரிய அவமானங்கள் நடக்குது. துப்புறாங்க, முள்ளு கிரீடத்தை வைக்கிறாங்க. அதுல நான் ஒன்ன ரொம்ப பெரிய அவமானமா நினைக்கிறேன் இயேசுவுக்கு. சரி, முகத்துல துப்புனதாவது இருக்கட்டுமே, வேதனைப்பட்டதுல முள் கிரீடம் வச்சாங்க பாத்தீங்களா? அந்த முள் கிரீடத்தை வச்சுட்டு தலையில சக்குன்னு நிக்கணும்ல, அதுக்கு ஒரு பெரிய கோலை வச்சு என்ன பண்ணாங்களாம், அப்படி அமுக்குனாங்களாம். இந்த கண்ணு வழியா முள் வந்துச்சாம். அது வேதனை. அவமானத்துல மிகப்பெரிய அவமானம் என்னன்னா இயேசுவுக்கு நடந்ததுல, கண்ணை கெட்டிட்டு சப்புன்னு சோட்டில் ஒரு அடி அடிச்சுட்டு அவங்க கேட்டாங்களாம், உன்னை அடித்தது யாரு சொல்லு பார்ப்போம்னாங்களாம். இது என்ன அர்த்தம் தெரியுமா? பெரிய தீர்க்க தரிசின்ன பீத்திக்கிட்டு அலைஞ்ச மேசியான்ன, நான் தேவகுமாரன்ன, இவனை கண்ணை கட்டிட்டு நாங்கள் அடிக்கிறோம், யார் அடித்தா நீ சொல்லிட்டேன்னா நீ மெய்யாகவே கிறிஸ்து தான் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க? ஆண்டவர் சொன்னாரா? ஆண்டவர் அங்கே தன்னை காமிச்சாரா? எப்படி இருந்திருக்கனே? அந்த சராசரங்களையும் படைத்த தேவன் மனுக்குலத்தினிடம் அடி வாங்கிட்டு சின்ன பிள்ளைய மாதிரி என்ன பண்றாரு? உட்கார்ந்து இருக்கிறாரு. இவ்வளவு அவமானங்கள் நடந்தது. தலைவர் அதிலெல்லாம் செத்து போகவில்லை, மடிந்து விழவில்லை. தலை ஆட்டுக்குட்டியா இருந்தாலும், வெளியில ஆட்டுக்குட்டி மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள சிங்கம் அப்படி ஜம்முன்னு அப்படி நின்னுச்சு. நிறைய பேர் சொல்றாங்க இயேசு நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டா இருந்தாராம். இயேசு அடிச்ச மாதிரி வேற யாரையும் அடிச்சிருந்தா அரண்மனையிலே செத்துருப்பாங்களாம். சிலுவைக்கே என்ன பண்ணியிருக்க முடியாது. அடிச்ச அடியும் அப்படி, அவங்க திட்டின திட்டும் அப்படி, எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு தலை அதுக்கப்புறமும் சிலுவையை சுமந்து போனார் பாருங்க, கையை தட்டி. இவ்வளவு அவமானத்தையும் இவ்வளவு வேதனைகளையும் அனுபவித்த பின்பும் நம்ம தலைவர் தூக்கிக்கிட்டு சிங்கம் மாதிரி என்ன பண்ணி விடாரு, அப்படியே கும்முன்னு என்ன பண்றாரு? இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தனக்கு முன் வைக்கப்பட்ட சந்தோஷம். தேவனுடைய ராஜ்ஜியம் என்றால் சந்தோஷம்.